என்ன மச்சான் நீ எதுவும் இல்லைங்க விளாடுறியா?
அவனை வெளில கூப்பிட்டு ஓகேங்க.
முத முதல்ல நைட் மேட்ச் வைக்கும் போது எங்களுக்கு மாங்குடிக்கு சண்டை தெரியுமா தெரியாதா?
ஏய் அஜித் எங்கடா அவன்?
அஜய் போடா அஜித்து.
இல்ல பாத்து பாத்து
ஏய் நீ போகலையா? நீ போக மாட்டே எந்த மேட்சுமே? ஆ இல்லைன்னா வச்சு பிளாஸ்ட் பண்ண போறேன்.
போடா. ஏய் வாடா.
தப்பு தான் விடு.
மாங்குடி விளையாடுறது மட்டும் பாருங்க மச்சான்.
வாடா.
விட்றா ஏய் விட்றா விட்றா
சின்ன பசங்க என்ன எப்படி விளையாடுறாங்க மட்டும் பாருங்க.
அடுத்த ஆட்டமானது முதல் அரையிறுதி போட்டி. முதல் அரையிறுதி போட்டியின் முதல் ஆட்டமாக மண்டையூர் அணியினரும் அதனை எதிர்த்து பூண்டி அணியினரும் தங்கள் அணி வீரர்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பிரச்சனை இருக்கல்ல.
முதுகுளம் அணியிலிருந்து அணி வீரர்கள் ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதுகுளம் அணியிலிருந்து ஏதேனும் ஒரு நபர் கூட விழாமனை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
வாடா போடா.
தேர்ட் ரைட் பூங்குடிக்கு தேர்ட் ரைட் தேர்ட் ரைட்.
விட்றா. அவுட்டா அவுட்டியா? இல்ல இல்ல ஏய்.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
பாடு சிங்கம்.
எங்களின் அழைப்பினை ஏற்று இந்த மாபெரும் கபடி திருவிழாவில் பங்கெடுத்த தாயம்பட்டி சார்பாக முதுகுளம் அணியினருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. முதுகுளம் அணியினருக்கு விழா கமிட்டியின் சார்பாக சிறப்பு பரிசானது வழங்கப்படுகிறது.
ஏன் மச்சான் நீ தூக்கிட்டு போறியா? சரி, வா மச்சான், உனக்கு ஒன்று தர்றேன் டப்ப.
என் மாமங்களே
மாங்குடி அணியிலிருந்து போடப்படும் ஒவ்வொரு போனஸிற்கும் ரூபாய் நூறு மற்றும் இருநூறு அன்பளிப்பாக காத்துக் கொண்டிருக்கிறது. அதை வழங்க ஆழ்வான்பட்டி மணிகண்டன் மட்டையர் அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு போனஸுக்கும் நூறு, நல்லா போட்டீங்கன்னா இருநூறு.
ஜெயிச்சவன அவ்வளவு ஃபர்ஸ்ட் பரிசு எடுக்கிறோம். அடுத்து முக்கிய பிரைஸ் சிறப்பு பரிசு தனியா
இரு அணியிலிருந்தும் எந்த வீரர் போனஸ் போட்டாலும் ரூபாய் இருநூறு முருகபாண்டியன் லட்சுமணன் அவர்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
பூங்குடி இரண்டு, மாங்குடி ஒன்று.
அடே நவீனா வெயிட் பண்ணிட்டா கால்ட்ரி ஓட்டுற ஆட்டம்.
ஏய், இரியா ஒரே நிமிஷம்.
இல்லை இல்லை கால்ட்ரி ஆட்டம் ஒன்றும் வாப்பல, வெயிட் பண்ணும். அதான் வெயிட் பண்ணிட்டு வெயிட் பண்ண பண்ண.
ஒன்றும் தப்பு இல்லை, வெயிட் பண்ணு.
ஆமா, நம்ம இன்னும் அட்டத்துல வீட்டுக்கு போக முடியாது.
இருடா, தேவையில்லாம ஆட்டத்தை விட்றான் அப்படின்னா
ஆனா பேசாம இருங்க, விளையாட
இல்லை இல்லை.
மரம்ல சொர கொஞ்சம் பொறுமையா இருங்க, மாத்தட்டும்.
அப்படி ஒரு ரொம்ப மார்க்கு கழட்ட கழட்ட வேண்டியதானாங்க. நீங்கள் போய் பார்க்க வேண்டியதானங்க. என்னங்க?
அவுட்டு. வாடா. அட்ரா. ஏய் பாரா டேய் பஞ்ச
மாங்குடி மூன்று, பூங்குடி இரண்டு. போனஸ் போட்டா இருநூறு. லட்சுமணன்பட்டி முருகபாண்டியன் அண்ணன் வழங்கும் இருநூறு.
பஞ்ச பாரா டேய்.
காசு வேற இப்ப போட முடியாது. இன்னும் அடுத்த
அவுட்டு. ஏய் என்ன ஆடுறா டேய் ஆர்கே? இருடா போட்டு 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 இருடா. ஏ குணா அவுட்ரா.
ஏய் முட்ரா.
சாமி விளாடுவாங்க, நல்லா விளாடுறாங்க. போட்டு தொல்லை பண்ணாதீங்க. அதே
மாங்குடி ஆறு, பூங்குடி இரண்டு. போனஸ் போட்டா இருநூறு. லட்சுமணன்பட்டி முருகபாண்டியன் வழங்கும் இருநூறு.
ஆக்கி நல்லா போடணுமா? நல்லா போட்டாரு, நல்லா போட்டு அட்ரா. ஏ அனியா அவுட்டியா உள்ளையா? சும்மா சும்மா நான் நைனை கத்துவியா? நின்றா அப்படியே
மோகன்ட்ட சொல்ற ஏன் பேர் மட்டும் சொல்லாம அங்கேயே சொல்றாரு ஒரு லட்சம் மட்டும்.
நின்றா டேய், நின்னுறா.
மாங்குடி பத்து வெற்றி புள்ளிகள், பூங்குடி இரண்டு வெற்றி புள்ளிகள்.
நீ ஆனால் சத்தியமாக நாளை காலம் உன்னை இருத்தி உன் நம்ப உன் ஐடியா மட்டும் மாங்குடியோட நூறு நூறு பேர் வச்சு விளையாட்டு பேர் அடிக்கிறேன்.
இந்த இரு இருங்க, லைவை கட் பண்ணி விட்டுறேன் இரு.
நீ என்னடா பண்ணிக்காரு?
ஃபர்ஸ்ட் ஆள் நான் அடிக்கிறேனே, எப்படி மட்டும் சொல்ல.
அப்படியே இல்லை தினா வேமா வா. தீனா வே தீனா உள்ள வை தீனா. மேலே போடா டேய். அவன் பாட்டினா டேய். தீனா நல்லா உள்ள வச்சுக்க.
அங்கே போய் போச்சு பொண்ணு. ஏன் சுத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க ரெண்டு பேரும்.
என் பேரையும் சொல்ல சொல்லியா? லட்சம் மட்டும் லட்சம். இங்கே தான் உட்காந்துருக்கேன். மாங்குடி தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுப்பாங்க, விட்டுருவான்.
அட்ரா அட்ரா. ஏய் நல்லா முட்றா. ஆல்ட்ரு யாரா உள்ள ஓடி போயிட்டா விட்டுட்டு.
இங்கே மாங்குடியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க அந்த இப்போ இரநூறுவாய் சொல்லி விட்டுருவாங்க.
எங்க முருகேசன் அங்கே உட்காந்துருக்கா.
நன்றாவே உள்ள
பயங்கரமா இருக்காப்ல.
இதே அழுத்து வா. அரைக்கு நல்லா போட்டு இருக்கு, வெயிட் பண்ணு. ஏய் நிதிஷ், நிதிஷ் ஆடுறாங்க. ஆடுறா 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 ஆடுறா.
ஏய் அவனுக்கு என்னமோ
இன்னைக்கு தான் ஹரி இன்னர் எடுத்திருக்கேன். எல்லாம் கேப் போட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
மாங்குடி பதிமூன்று, பூங்குடி இரண்டு.
ஏடா ஆச்சு? ஆடுவாங்க ஆடுவாங்க.
லைன் நம்பர் பரி கீழே போறியா?
நாலு பேரா?
பஞ்சே போட விடுனேன். பஞ்சே போட
ரொம்ப நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டோட செகண்டோட இருந்தது.
ஃபர்ஸ்ட் ரைடுண்ணே, ஃபர்ஸ்ட் ரைடுண்ணே. என்ன சொன்னேன்? பஞ்சு ஒரு தொட்டேன் இறக்கி போய் அங்கே
நான் கதையை மட்டும் சவுண்டு கேக்குது.
யாருப்பா அது?
என்ன நீ இந்த பனியனை கழட்டவே இல்லையா?
உட்காருங்க.
லைவே பிளாக் அடிச்சு விட்டுருங்க.
என்ன எப்படி மிரட்டு எல்லாம் பிளாக் அடிச்சிருக்கீங்க, பிளாக் அடிச்சிருக்கேன்.
ஏன் என் முண்டிக்கிட்டே இருக்க?
சார் கடையில் இருக்க இருபது நம்பர் வாங்குவேன். இல்லாட்டினாலும் அகாடமியில் போன் அடிச்சு இருபது நம்பர்
அதுக்கு வேலிடான ரீசன் இருக்கணும் தெரியுமா?
நான் போடுவேன்.
நீ பொறாமையில அக்யூஸ்டா
அக்விஸ்ட் அக்விஸ்ட் போடுவேன். எல்லாம் போடுவேன் நானு.
போக்சோ குற்றவாளின்னு போடிங்க நான்.
போக்சோ. இது மென்ஸ் விளாடுற கபடி மேட்ச் போட்டுக்கிட்டு இருக்கேன், போக்சோங்கிறீங்க. இவ்வளோ வன்மம் என்ன ப்ரோ இருக்காங்க? இவ்வளோ வன்மத்துல எல்லாம் இருக்கீங்க.
நீ எவ்வளோ அன்பா இருந்தா நீ போக மாட்டேன்ட்டாங்கண்ணே.
இங்க குளிருதுண்ணே.
அண்ணா, இந்த மாங்குடி டீமுக்கு பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் கோச்சுக்காம கொஞ்சம் சைடுல வந்துருங்கண்ணே. மாங்குடி டீமுக்கு பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் கோச்சுக்காம சைடுல வந்துருங்க. அவங்க யாரும் லைன் பேர் யாருமே டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நீங்க சைடுல வந்துருங்க கோச்சுக்காம.
ஐயோ பச்சியை கோவப்படுத்துறாங்க.
அதே இதே அழுத்துவா. பஞ்சு பாருடே. அழகா திரும்பி வீசுறாங்களா?
மாங்குடி பதிமூன்று, பூங்குடி இரண்டு.
மாங்குடி பதிமூன்று, பூங்குடி இரண்டு.
முதல் பாதி நிறைவுற்ற வேளையில் மாங்குடி பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன.
பூங்குடி இரண்டு வெற்றி புள்ளிகளையும்
ஏய் கிருஷ்ணா, சார்ஜர் போட்டியா?
மாங்குடி அணியிலிருந்து போடப்படும் ஒவ்வொரு போனஸிற்கும் ஆழ்வான்பட்டி மணிகண்டன் மட்டையர் வழங்கும்
ஏறலையா?
இருநூறு பரிசு தொகை.
இருமச்சா காசு
எம்டிஆர்
இல்லைன்னா செமிஃபைனல்ல போடட்டும். என்ன எப்படியா?
இரு அணியிலிருந்தும் எந்த நபர் போனஸ் போட்டாலும் ரூபாய் இருநூறு. முருகபாண்டியன் லட்சுமணன்பட்டி வழங்கும் ரூபாய் இருநூறு காத்து கொண்டிருக்கிறது.
Nitish Nitish second raid second raid second raid பஞ்சு சொல்லிட்டு பார்த்து
கேஜிகே பூவா பிரதர்ஸ் அசோக் ஆட்ட நாயகன்.
போனஸ் போட்டா இருநூறு.
நீ வர உள்ள
லட்சுமணன்பட்டி முருகபாண்டியன் வழங்கும் இருநூறு.
போட்டுனாரா போட்டுனாரா.
ராம்கனே ஒழுங்கா ஸ்கோர் பண்ணேனே. கேஜிகே பூவா பிரதர்ஸ் பாலாஜி ஒழுங்கா கோடை போடுங்கப்பா. நான் அழுத்தி போடுங்கப்பா தம்பி.
பஞ்சு பஞ்சு பாடு. ஏய் பஞ்சு பஞ்சு.
தேர்ட் ரைடு மாங்குடி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
ஏய் நிதிஷ்
தேர்ட் ரைடு. பூங்குடி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
ஆர்கே நல்லா வச்சு ஆர்கே
போனஸ் போட்டா இருநூறு.
ஆர்கே ஆர்கே விளையாடணும். ஆர்கே போறாரு. ஆர்கே மேலே வாடே,
ஏய் மேல ஆடுறான்,
மேலே.
கீழே பாருப்பா தம்பி பாலாஜி.
ஏய்
தெரிக்காம வேலை பாருப்பா தம்பி பாலாஜி.
சூப்பர் டேக்கிள்.
நீயும் பாடிட்டு போயிருக்கலாம் பேசாம.
மாங்குடி
ஏய் வெயிட் பண்றா.
பூவா ஹரி கீழே பாருப்பா தம்பி.
உனா அட்ரே குடா. ஏ டைம் ஓடா, டேய் டைம் ஓடா, டைம் ஓடியா. ஏய் ரெண்டு தாயா, ரெண்டு தாயா அப்படியா? சும்மா.
பண்ற பாடுதான் உட்காந்து பாரு.
டேய்
லைன் நம்பர் பாருங்க பூவா ஹரி.
சுண்டல் மாதிரி பண்றாங்க.
கீழே பாருங்க தம்பி, மேல மேட்ச் பார்க்காதீங்க.
ஏய் ஹரி டைம் போட்டு கேட்டு வெயிட் பண்ணு. டேய் ஹரி டைம் போட்டு ஃபஸ்ட்டு வேஸ்ட்.
ஒய் ஒய் ஒயின்னு கத்தாதீங்க.
டைம் மட்டும் வாங்காம இருக்கியா? ஒரு டைம் மட்டும் வாங்க சொல்கிறேன். ஓ டைம் போட்டு குடியா மாங்குடி இருக்கு குவியலா. இவங்க டைம் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், இவங்க மதுரை முடியும்.
அது மாதிரி பேசாதீங்க.
இல்லை அவங்க கேட்குறாங்க கேட்டா கேட்டு போய் நம்ம கையில் தானே.
இங்க உட்காந்து லைவ்ல கேட்கும் அப்படியே.
அசோக் அண்ணன்
எல்லாம்
சுத்தமா லைவ்ல
மாங்குடி பதினைந்து, பூங்குடி ஆறு.
டைம் போட்டு கேட்டா அவன் கேட்குறாங்க.
மாங்குடி பதினைந்து, பூங்குடி ஆறு.
அரிக்கு இழுத்து வேமா, அரிக்கு வேமா.
மாங்
ஏய் ஹரி வேமா வச்சு உள்ளேரா. ஹரி வேமாரு. வாசல் போடுற விட்டு திரும்ப மூணு பாயிண்ட் கொடுத்தாங்க எக்ஸ்ட்ரா.
அதனால ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அவங்களையும் விட்டு கொடுத்தா போகணும்.
ஃபுல்லாக இல்லை.
ஜெயிச்சுருவாங்க. பேசாம இரியா, பொறுமையா இரியா, சத்தம் போடாதீங்க.
அடுத்த ஆட்டமானது முதலாவது அரை இறுதி ஆட்டம். முதல் ஆட்டமாக
ஏய் வர்றா நல்லா அரைக்காது.
மண்டையூர் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய தேர்ட் ரைட்.
ஏய் கீழே பண்ணானா? ஏய் நீ பாட வேண்டியதான்டா.
ஒண்ணு டைம் இருக்கியா? பேசாம இருங்கயா.
ஏழுடா.
Third raid.
இது இல்லை டைம் தெரியாது தம்பி. அட்ரா அட்ரா இல்லை அவுட்டா.
விடியா விடியா நீ ஊதியா பேசாம. சும்மா நைன் நைன் அது தெரியும் பேசாம.
ஏய் கீ பாரா போறா டேய்.
என்ன சம்மந்தமே இல்லாம அளவு இல்லை.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். மாங்குடி பதினைந்து, பூங்குடி எட்டு.
வாடா போனஸ் டேய். சரி போனஸ் போட்டா
தெரியும் நம்ம ரகத்தை முடியாது. கரெக்டா ஊதாம
ஃபர்ஸ்ட் போனஸ் போட்டேன். அடி அவுட்டு. போனஸ் ப்ளஸ் ஒன்று.
டச்சு வேற.
போனஸ் ப்ளஸ் ஒன்னுயா? அடா டேய். ஏய் கிரி.
டைம் அவுட். மாங்குடி பதினேழு, பூங்குடி எட்டு.
ஏய் கிரி. ஏய் அவனை தூக்கி இங்கிட்ட வச்சு தாண்டி ஆடுறா அம்மா காலில். கிரி ரெடி ஆடுறா கிரி.
வேணாம், ஒரு ஆள் தொட்டு விடுங்க. என்ன
கிரி கிரி காளைய மாதிரி பண்றா. அட்ரா எட்ரா. ஏய் கிரி
அப்படியே எம்டி ரெடி பாடிக்குவாங்க.
மேல
சூப்பர்.
விடுங்க விடுங்க விடுங்க, இனிமேல் பாடிக்கிறாங்க அவங்க.
மேல டேய் மேல வாடா மேல வா மேல வா.
இனிமேல் அவங்க பாத்துக்குவாங்க.
ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம். Last four minutes of play.
பஞ்சு பஞ்சு. ஏய் பஞ்சு டைமான அடி. ஃபுல்லா பாடு. ஏ ஃபுல்லா பாடு ஃபுல்லா பாடு
ஒண்ணு போட்டிருக்காங்கல்ல, இன்னும் ஒன்பது போனஸ் இருக்கு.
ஃபுல்லா பாடு. நாலு ப்ளஸ் டூ போனாலும் ஆறு தான். ஆறு நாலு பதினாலு தான் வரும்.
ஜூம் பண்ணும்போது கரெக்டாக வந்து நின்று போகிறாரு.
கிரி பஞ்ச போடு சார், பஞ்சை பஞ்சு பஞ்சை பஞ்சை பஞ்சு பஞ்சை போடு.
Third raid.
சிங்கம் மாடு அவ்வளவுதான்.
ஆட்ட முடிய கடைசி மூன்று நிமிடம்.
ஏய் கிரி கிரி
எல்லாம் வேற ஆளை மாத்து.
அவுட்டியா எல்லாருமே? ரெடியாண்டா டே கிரி
ஃபுல்லா பட சொல்லுங்க, ஃபுல்லா படட்டும்.
Third raid.
கிரி ரெடியானு.
ஃபுல்லா பட்டு ஒரு டச் வாங்கட்டும். ஒரு ஒரே டச் வாங்கட்டும்.
நல்லா பாட்டு, நல்லா பாட்டு, நல்லா பாட்டு, நல்லா பாட்டு.
வேணாம் வேணாம் வேணாம்.
அட்ரா எட்ரா.
ஒண்ணுதான் ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
நல்லா பாடுறா, நல்லா பாடுறா.
ஜம்ப் அடிச்சவன நாங்க கைத்தட்டுறோம்.
அண்ணே ஆப்போசிட்ல ஆள் இருக்குது இங்கே.
கடிச்சு வச்சிருவோம்.
டைம் மட்டும் சொல்லுங்க. கிரி மேலே வாடா.
டைம் ஓட்ட சொல்லிருக்கலாம்.
இங்கே இங்கே எங்கால்ட்ட டைம் டைம் எடு.
ஆட்ட முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் தான். மூணு ஆறு பத்து பத்தொம்பது.
மாங்குடி மாங்குடி பத்தொன்பது, பூங்குடி பத்து. ஒன்பது புள்ளிகள் முன்னிலையில் மாங்குடி.
சும்மா தொட்டு விட்டாலும் பரவாயில்ல. வேண்டாம் சொன்னா பாருங்க.
அட்ரா எர்ரா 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 எர்ரா.
Super tackle.
வெல்றா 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 வெல்றா. கிரி மேலே வாடா, மேலே வாடா, மேலே வாடா, மேலே வாடா, ஏய் மேலே வா,
Two point.
சும்மா வாட்டிட்டு வாயா தங்கப்பிள்ள, பாடிட்டு வா.
மேலே வாடா.
அவங்க வரும்போதே நினைச்சேன் அங்கனதான் வந்து நிப்பாங்க.
இருபத்தொண்டாடி ஒன்றும் தப்புடா. அட்ரா அபிசலியா அபிசலியா.
முடிச்சு விட்டுருங்க, அவ்வளவுதான்.
தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்திலே மாங்குடி மாவீரன் அணியினர் வெற்றி பெற்றனர். பூங்குடி அணியினர் அப்படியே கிரவுண்டுல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனா பூங்குடி வந்து உங்க டீம் அப்படியே ஃபுல்லா வெயிட் பண்ணுங்க.
சார்ஜ் போடுறாங்களா செல்லு?
புகாரி லைனமாக இருப்பாங்க.
அக்கா வாட்டம் வாட்டம் போயிட்டு வரணும். உச்சா விட்டுருமா? உச்சா போமா?